Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து வழக்கம் போல் தோழியுடைய சந்தேகத்துக்கு தான் ஆன்சர் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ப்ளவுஸுடைய ஃபுல் ஃபினிஷிங் நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு முன்பக்கம் ஊக்கு மாட்டுற இடம் வந்து அப் அண்ட் டவுனாக மேலே கீழே இருக்குது. ஃபுல் ஃபினிஷிங் முடிச்சதுக்கப்புறம் தான் பார்க்குறோம் அப்படின்னா என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த கழுத்துடைய ஃபினிஷிங் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு முன்னதாக ஒரு சைடு மேலேயும் ஒரு சைடு கீழே இருக்குது அப்படின்னா, எந்த சைடு வந்து இந்த நீளம் கம்மியாக இருக்குதோ, பட்டியுடைய நீளம் கம்மியாக இருக்கோ அந்த சைடை வச்சுட்டு எந்த இடத்துல எக்ஸ்ட்ரா இருக்குதோ அந்த இடத்த வந்து ஒரு 1/2 இன்ச் 3/4 இன்ச் இருக்குது அப்படின்னா கழுத்துடைய சேஃபுடைய அளவுக்கு நீங்கள் வந்து ரவுண்டாக கட் பண்ணலாம். கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற கழுத்துடைய அகலமும் நீங்கள் கட் பண்ண ப்ளவுஸுடைய கழுத்தும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு, சப்போஸ் நீங்கள் வந்து இந்த இடத்துல 1 இன்ச் அளவுக்கெல்லாம் கம்மி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா ஷோல்டர் இடத்துல வந்து ஒரு 1/2 இன்ச் 1/4 இன்ச் வந்து டக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து இந்த ஃபுல் ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு முன்னதாகவே இந்த மிஸ்டேக்கை பார்க்கறதுனால நம்ம வந்து ஷோல்டரில் ஒரு 1/2 இன்ச் 1 இன்ச் டக்கு பிடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த முன் கழுத்து வந்து ரெண்டு சைடுலேயுமே ஒரே மாதிரி இருக்கும். இன்னொரு ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்டிச் பண்ணினதுக்கு பிறகு தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த இடத்துல வந்து முன் பட்டி வந்து உயரமாக இருக்குதோ அந்த உயரத்தை வந்து நம்ம கண்டிப்பாக பிரிக்கணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து இந்த சைடில் தான் உங்களுக்கு வந்து உயரம் அதிகமாக இருக்குது, இன்னொரு சைடில் வந்து சரியான உயரத்தில் இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு சைடில் பெருசு ஒரு சைடில் சிறுசுங்கிற பிரச்சனை இருக்குதுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நம்ம வச்சிருக்கிற அளவு ப்ளவுஸை எடுத்து ரெண்டு சைடில் வந்து எந்த பக்கத்தில் இருக்கிற இடம் வந்து எந்த சைடில் சரியான அளவில் இந்த ஊக்குப்பட்டி இருக்குங்கிறத பார்த்துட்டு அந்த இடத்த விட்டுட்டு எந்த இடத்துல வந்து நமக்கு அளவு ப்ளவுஸை விட எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக நம்ம வந்து பிரிக்கணும். இந்த கழுத்துடைய ஸ்டிச்சிங் பகுதி இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி நம்ம வந்து உள்பக்கமாக மடித்து ஸ்டிச் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, இந்த இடத்த வந்து ஃபஸ்ட்டு பிரிச்சிடணும். பிரித்ததுக்கு பிறகு இந்த ஊக்கு மாற்ற பட்டியோ அல்லது ஊக்கு வைக்கிற பட்டியோ நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா, அந்த இடத்த வந்து இந்த பட்டி இடம் வரைக்கும் நம்ம வந்து பிரிக்கணும் கண்டிப்பாக. பிரித்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த லென்த் இருக்கு இல்லைங்களா, இந்த லென்த்தில் வந்து நம்ம இந்த பட்டி ஜாயிண்ட் வைக்கிறோம் இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இந்த இடத்துல 1/2 இன்ச் 1 இன்ச் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கிராஸ் கொடுத்து அதாவது இந்த மாதிரி இருக்கிற இடத்த வந்து லைட்டாக இப்படி நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கிராஸாக வந்து ஆஃப் இன்ச் 1 இன்ச்சுங்கிற அளவுக்கு, ரொம்பவும் நமக்கு வந்து 1 இன்ச் அளவுக்கு வந்து இந்த ஊக்குப்பட்டியுடைய உயரம் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஃபுல்லாகவே பிரிச்சிடணும். பிரிச்சுட்டு இந்த கீழ் சைடு வந்து நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த இடம் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம வந்து இந்த நீளத்தை வந்து கம்மி பண்ணணும். அடுத்த ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டியுடைய ஸ்டிச் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த கிளாத்தில் கம்மி பண்ணணும். ஏன் நான் ரெண்டு கிளாத்தில் இப்போ 1 இன்ச்சு லூஸ் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இந்த ரெண்டு கிளாத்துலேயுமே வந்து ஒரு ஆஃப் ஆஃப் இன்ச்சுக்கு வந்து நம்ம வந்து கம்மி பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்போசிட் சைடுக்கு சரியாக இருக்கும். ஏதோ ஒரு சைட்லேயே சப்போஸ் இந்த கப் ஷேப் வர இடத்துலையோ அல்லது பட்டி இடத்துலையோ ஒரே இடத்துல வந்து நம்ம 1 இன்ச் அளவுக்கு கம்மி பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது ஒரு சைடு ஒரு அளவாகவும் இன்னொரு சைடு இன்னொரு அளவாகவும் நமக்கு வந்து ஒரே மாதிரி வராது. அதனால் சப்போஸ் 1 இன்ச்சுக்கு வந்து யாருக்கும் பெருசாக இருக்காது, ஒரு 1/4 இன்ச் ஆஃப் இன்ச் வித்தியாசத்தில் தான் இந்த இடத்துல வந்து நமக்கு பெருசாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த கழுத்து ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு முன்னதாகவே வந்து இந்த ஊக்குப்பட்டி நம்ம ஸ்டிச் பண்ணினதுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு சைடுலேயும் கரெக்டாக ஒரே மாதிரி இருக்காங்கிறத செக் பண்ணினதுக்கு பிறகு தான் நம்ம வந்து முன்பக்கத்தையும் பேக் சைடையும் வந்து இந்த ஷோல்டர் ஜாயிண்டே பண்ணணும். அது வந்து நம்மளுடைய சேனலில் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன். டவுட் இருந்தது அப்படின்னா ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோவை நீங்கள் ஒரு தடவை பாருங்கள். கிட்ட இருக்கிற ப்ளவுஸில் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணினதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சைடு உயரமாகவும் ஒரு சைடு வந்து உயரம் கம்மியாக இருந்தது அப்படின்னா, அளவான உயரம் அப்படின்னா ஏதோ ஒரு சைடு நீங்கள் சூஸ் பண்ணி கம்மி பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.